நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஒரே டைமில் ரெண்டு ஐட்டம் பார்க்க போகிறீங்க. இது வந்து சிங்கிள் Rudraksha money, அப்படியே டாலர் மாதிரி தொங்குற மாதிரி. இந்த ம கோல்டு போகிறதுக்கு முன்னாடி இது வெயிட் பண்ணிட்டு வச்சு, அதுக்கப்புறம் கோல்டு கப்பு இந்த கம்பிலாம் போட்ட பிறகு ஒரு வெயிட்டு, அந்த வெயிட்டை மைனஸ் பண்ணிங்கன்னா அது கோல்டு வெயிட் தெரிஞ்சிடும். கோல்டு வெயிட் வந்து மூணு ஐநூற்றி நாற்பது எவ்வளோ வந்தது கணக்கு போட்டு பார்த்ததுல. இது சுற்றியாச்சு மூன்றரை கிராம். மேலே ஒரு கவர் போட்டு டாலர் மாதிரி தொங்குறது. இது வந்து மாலை ஐம்பத்தி நாலு மணி மாலை, ஐம்பத்தி நாலு மணி இருக்குது Rudraksha money. அது எடை போட்டாச்சு. ஐம்பத்தி நாலுக்கு பத்து பத்து அடிக்க வச்சுருக்கோம் ஐம்பத்தி நாலு கரெக்டாக. அது எடை போட்ட பிறகு அதுக்கப்புறம் கோல்டு கவர்லாம் போட்டு சுற்றணும். பதினாலு எழுநூற்றி முப்பது ஐம்பத்தி நாலு மணி. இது எடை போட்ட பிறகு அப்புறம் அது ரெண்டு பக்கம் கவர் போட்டு மணி சுற்றியாச்சு. சுற்றின பிறகு வெயிட்டு பாருங்கள். இது வந்து ஒரு இருபத்தோரு கிராம் ஃபினிஷ் ஆச்சு, இருபத்தோரு கிராம். ஆனால் இது வந்து கொஞ்சம் கேரட் கம்மி, டுவெண்ட்டி டூவில் டுவெண்ட்டி கேரட்டில் பண்ணோம், டுவெண்ட்டி கேரட் அது.